நீதிமன்ற விடயங்களை ஊடகங்களில் வெளியிடத் தடை. சம்பத் மனம்பேரியின் விளக்கமறியல் நீடிப்பு. கொல்லப்பட்ட பிரதேச சபை தலைவருக்கும் ஹரக்கட்டாவுக்கும் தொடர்பு. ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை நிறுத்தாவிட்டால் கூடுதல் வரி. ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை. சபரிமலையில் ஜனாதிபதி மர்மு தரிசனம். இருமுடி சுமந்து 18 படியேறி வழிபாடு. கபடி இறுதிப் போட்டியில் இந்திய பெண்கள் ஆசிய யூத் விளையாட்டில் சாதனை. இலங்கையில் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நீதிமன்ற வழக்குகள், எதிர்காலத்தில் நீதிமன்றத்தில் விசாரிக்க திட்டமிடப்பட்டுள்ள வழக்குகள், புகைப்படம் எடுத்தல், தடை செய்யப்பட்ட விசாரணைகள் அல்லது தொடர்புடைய செயல்பாட்டு நடவடிக்கைகள் தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோ காட்சிகளை டிஜிட்டல் அல்லது அச்சு ஊடகங்கள் மூலம் வெளியிடுவது அல்லது ஒளிபரப்புவது தடை செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட தரப்பினரால் நீதிமன்றத்தில் புகார் அளிக்கப்பட்டால் பொறுப்பான நிறுவனங்கள் மற்றும் நபர்கள் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும் போலீஸ் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் CCTV காட்சிகள் மற்றும் சட்ட வழக்குகள் தொடர்புடைய பிற காட்சிகளை வெளியிடுவது குறித்து ஊடகங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை AI பயன்படுத்தி சமூக ஊடகங்கள் மற்றும் ஊடகங்களில் தெரிவுபடுத்தப்பட்ட விடயங்கள் போதைப்பொருள் கடத்தலுக்கு துணை போவதாக அமைவதால் சட்டவிரோத நடவடிக்கைகளில் உள்ளடங்கும் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசியலமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ள ஒரு குடிமகனின் எந்த ஒரு அடிப்படை உரிமையும் மீறும் அல்லது கட்டுப்படுத்தும் வடிவத்தில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கைது செய்யப்பட்ட சம்பத் மனம்பேரியை எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மித்தனிய பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சம்பத் மனம்பேரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையிலேயே தற்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மெலிகம பிரதேச சபை தலைவரை கொலை செய்த குழுவை கண்டுபிடிக்க 4 போலீஸ் குழுக்களை நியமித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் FA Woodler தெரிவித்துள்ளார். இதேவேளை தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அரக்கட்டா என்ற நதுன் சிந்தகவின் நெருங்கிய சகாவாக அவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் தென்மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித்சிறி ஜெயலத்தின் நேரடி மேற்பார்வையின் கீழ் நடைபெற்று வருகின்றன. ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் கொள்வனவு செய்வதை இந்தியா தொடர்ந்தால் கூடுதல் வரியை செலுத்த வேண்டியிருக்கும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய அவர், இந்தியா ரஷ்ய எண்ணெயை வாங்குவதை நிறுத்தவில்லை என்றால் அவர்கள் தொடர்ந்து கூடுதல் வரியை செலுத்துவார்கள். இந்தியாவுக்கு அதில் விருப்பம் இருக்காது என்று எண்ணுகிறேன். நான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியோடு பேசினேன். ரஷ்ய எண்ணெயை வாங்கப் போவதில்லை என்று அவர் உறுதியளித்துள்ளார் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தொடர்ந்தால் இந்திய பொருட்களுக்கு கூடுதலாக 50% வரி விதிக்கப்படும். இதனையொட்டி ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதியளித்துள்ளதாகவும் ஜனாதிபதி ட்ரம்ப் ஏற்கனவே கூறியிருந்தார். ஆனால் இதனை இந்திய வெளியுறவு அமைச்சகம் மறுத்துள்ளது. சந்தை நிலவரங்களை கருத்தில் கொண்டு நாட்டின் எரிசக்தி ஆதாரங்களை அதிகப்படுத்துவதே தங்கள் நோக்கம் என்றும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தில் இருமுடி சுமந்து சென்று ஜனாதிபதி திரௌபதி மர்மு சுவாமி தரிசனம் செய்துள்ளார். கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் உள்ள சபரிமலை ஐயப்பன் ஆலயத்தில் ஐப்பசி மாத பூஜையொட்டி கடந்த 17ஆம் தேதி திறக்கப்பட்டது. கடைசி நாளான நேற்று சுவாமி தரிசனம் செய்வதற்காக ஜனாதிபதி திரௌபதி மர்மு சபரிமலைக்கு சென்றுள்ளார். வாகனம் மூலம் பம்பை நதிக்கரையை அடைந்த ஜனாதிபதி மர்மு பாரம்பரிய முறைப்படி நதியில் இறங்கி கால்களை நனைத்து வழிபாடு செய்துள்ளார். ஐயப்ப பக்தர்கள் போன்று ஜனாதிபதி மர்மு கழுத்தில் மணிமாலை அணிந்து கருப்பு ஆடை உடுத்தி பம்பையில் இருமுடி கட்டி கன்னிசாமியாக தனது முதலாவது சபரிமலை யாத்திரையை ஆரம்பித்துள்ளார். ஆசிய யூத் விளையாட்டு கபடி இறுதிப் போட்டிக்கு இந்திய பெண்கள் அணி முன்னேறியுள்ளது. பஹ்ரைனின் மனாமா நகரில் ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டி இடம்பெற்று வருகிறது. பெண்களுக்கான கபடி போட்டியில் இந்திய அணி முதல் 3 போட்டிகளிலும் பங்களாதேஷ், இலங்கை, தாய்லாந்தை வீழ்த்தியது. நான்காவது போட்டியில் இந்திய பெண்கள் அணி ஈரானை எதிர்கொண்டது. இதில் இந்தியா 59-26 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. பட்டியலில் முதலிடம் பிடித்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இதில் இரண்டாவது இடம் பெற்ற ஈரானை எதிர்கொள்கின்றது. ஆண்களுக்கான கபடியில் இந்திய அணி தனது நான்காவது போட்டியில் ஈரானை எதிர்கொண்டது. இதில் சிறப்பாக செயற்பட்ட இந்திய அணி 46-29 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. தொடர்ந்து 4 வெற்றிகளை பெற்ற இந்திய அணி பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. இன்று ஆண்கள் அணி ஐந்தாவது போட்டியில் தாய்லாந்தை சந்திக்க உள்ளது. இதுவரை இந்திய அணி 1 வெள்ளி, 2 வெண்கலம் என்று 3 பதக்கங்களை வென்று பட்டியலில் 6வது இடத்தில் உள்ளது.